இதை கூட நாங்க என்ன ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சு சொல்றோமா? இல்ல. தெளிவான வார்த்தைகளால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை அப்படி எடுத்து போடுகிறோம். இந்த சமாதிகளை பற்றியும் கொடிமரங்களை பற்றியும் உயிரோடு உள்ளவர்களுடைய கால்களிலே விழுந்து கும்பிடுவதை பற்றியும் அவர்களிடத்திலே பிரார்த்திப்பதை பற்றியும் நாங்க என்ன கண்டுபிடிச்சு சொல்றோமா? ஆராய்ச்சி பண்ணி பயங்கரமான ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்ச செய்திகள் இதெல்லாம் இல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவான வார்த்தைகளால் சொல்லிட்டு போன விஷயங்கள். எந்த ஆராய்ச்சியும் இல்லாம வெறும் தமிழாக்கத்தை படித்தாலே புரிந்து கொள்கிற அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதைத்தான் உங்களுக்கு சொல்கிறோம். அவங்க என்ன சொன்னாங்க? லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கிறதுக்கு 5 நாள் தான் இருக்குங்க. மரணம் வந்து விட்டது, மரண அவஸ்தை ஏற்பட்டு விட்டது, இன்னைக்கோ நாளைக்கோ போய்விடுவார்கள் என்ற ஒரு நிலைமை. அப்படி மரணிப்பதற்கு 5 நாள் தான் இருக்கிறது. மயக்கம் அடைகிறாங்க, திடீர்னு தெளிவடைஞ்சு உட்கார்றாங்க, மறுபடி மயக்கம், மறுபடி தெளிவு, மறுபடி மயக்கம், மறுபடி தெளிவு என்று இருந்த நிலையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சொன்னார்கள், லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா, யஹூதிகளையும் நசாராக்களையும் அல்லாஹ் சபிக்கிறான். யஹூதிகளும் நசாராக்களும் அல்லாஹ்வுடைய சாபத்திற்கு உரியவர்களாக ஆகிவிட்டார்கள். ஏன் தெரியுமா? இத்தகது குபூர அம்பியாயிஹிம் மசாஜித், தங்களுடைய இறை தூதர்களுடைய அடக்கத்தலங்களை எல்லாம் வணக்கத்தலங்களாக ஆக்கிவிட்ட காரணத்தினால் இறைவனால் அனுப்பப்பட்ட தூதர்களை நல்லவர்களை புதைத்து வைத்து அதை வழிபாட்டு தலமாக ஆக்கிய காரணத்தினால் யகூதிகளையும் நசாராக்களையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யாருடைய கபரை? நபிமார்கள் என்ற இறை தூதர்களுடைய கபர்களை அடக்கத்தலங்களை வணங்கியவர்களை அல்லாஹ் சபிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே. நீங்கள் இறந்தவர்களுக்கு தர்கா கட்டுறீங்களே, இது Islam த்துக்கு எதிர் இல்லையா? 5 நாளைக்கு முன்னாடி எவ்வளவு முக்கியமான விஷயத்தை சொல்லுவாங்க. ஆயிஷா நாயகி சொல்கிறார்கள், இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்காவிட்டால் அவர்களுடைய அடக்கத்தலத்தையும் வணக்கத்தலமாக ஆக்கியிருப்பார்கள், அவர்களுடைய கபரையும் உயரமாக கட்டி எழுப்பியிருப்பார்கள், அவர்களுடைய அடக்கத்தலமும் உயர்த்தப்பட்டு விடும் என்று, உயர்த்தப்பட்டிருக்கும் என்று ஆயிஷா நாயகி லவ்லா தாலிக்க லஉப்ரிஸ கப்ருஹு, இப்படி நபிகள் நாயகம் எச்சரித்திருக்காவிட்டால் அவர்கள் அடங்கிய இடத்தை கூட உயர்த்தி கட்டியிருப்பார்கள், எச்சரித்த காரணத்தினால் கட்டல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்ப எப்படி நீங்க நாகூர் ஆண்டவரேங்கிறீங்க, ஏர்வாடி ஆண்டவரேங்கிறீங்க, இங்க இருந்து மொட்டை போடுறதுக்காக கூட்டிட்டு போறீங்க, பெருசா வேதனையில யாமுகைதேன்னு கூப்பிடுறீங்க, இவங்க யாரு?
ஏர்வாடியில் அடங்கியிருக்கிறவர் யாரு? முகைதீன் அப்துல் காதிர் ஜிலானி யாரு? நாகூர்ல அடங்கியிருக்கிறவர் யாரு? மனிதர். உங்களை மாதிரி என்னை மாதிரி மனிதர். அவருக்கு இன்னைக்கு வரைக்கும் உசுரோடு அவருக்கு இருக்க முடியல, போயிட்டார். அவர் போக வேண்டிய நேரம் வரும் பொழுது அவர் போய் சேர்ந்து விட்டார். மரணித்த காரணத்தினால் உங்களை அடக்கம் பண்ணி வைத்திருக்கிறோம். அவங்களுடைய நேரம் வந்தவன அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்று போய்விட்டவர்களை அழைக்கிறீங்களே, என்றென்றும் உயிரோடு இருக்கிற அல்லாஹ்வை அழைக்க வேண்டியதானங்க. அவன் தான் ஹய்யுல் கையூம், நித்திய ஜீவன், எப்போதும் உயிரோடு இருக்கிற அல்லாஹ்வை அழையுங்கள் என்று லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை அதனுடைய முழு பரிமாணத்தோடு சொல்றோம் நாங்க. இதான் விவகாரம். விவகாரம் என்னன்னு கேட்டா, நாங்களும் லா இலாஹ இல்லல்லாஹ் தான் சொல்றோம், நீங்களும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று தான் சொல்கிறீர்கள். நாங்கள் அதனுடைய முழு பரிமாணத்தோடு நாங்கள் சொல்கிறோம், அதனுடைய முழு அர்த்தத்தோடு சொல்கிறோம், அதனுடைய முழு தத்துவத்தோடு நாங்கள் சொல்ல வேண்டும் என்று சொல்கிறோம். இதே மாதிரி வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று சொல்லிவிட்டு சில மனிதர்களுக்கு தெய்வீக அம்சம் இருப்பதாக நினைத்துக் கொண்டு கால்களிலே விழுந்து ஆசி வாங்குகிற காட்சியை பார்க்கிறோம். உசுரோடு இருக்கிறார்கள், அவங்களுக்கு பேர் ஷேகு, முரீது, முரீது வாங்குறது. அவர்கிட்ட போய் அந்த கையை கொடுத்தவர்கிட்ட ஆசி வாங்கிட்டோம்னு சொன்னா எங்கேயோ கொண்டு நம்மளை வச்சிருவாரு, நம்மளை பணக்காரனாக்கிடுவாரு, நம்மளை வசதியான ஆளாக்கிடுவாரு என்று நினைத்துக் கொண்டு அவர்களிடத்துல போய் ஆசி வாங்குறீங்க. கடவுள் செய்யற வேலையை அவர் செய்வார் நினைக்கிறீங்க. உங்களுக்கு குழந்தையை தருவது, வசதியை தருவது, மழையை தருவது, நோயை தருவது, தந்த நோயை நீக்கிறது எல்லாமே அல்லாஹ்வுடைய கையில தனி அதிகாரத்தில் இருக்கும் பொழுது உங்களை என்னை மாதிரி ஒரு மனுஷனை பாக்குறீங்க. அவன்கிட்ட எந்த தெய்வீக அம்சமும் இல்லை. என்னத்தை பாக்குறீங்க? நம்மளை விட ஒரு அரை மீட்டர் கூடுதலா சட்டை போட்டிருக்காரு. வேற என்ன? நீங்க சேகு பெரியாருங்கிறதுக்கு நமக்கு என்னங்க டிஃபரண்ட் என்னங்க? நம்ம போட்டதை விட அரை மீட்டர் கூட இறக்கி போட்டாருன்னா அவர் அவுளியா, அவருக்கு பேர் மகான். நம்ம ஒரு கலர்ல போட்டா அவர் ஏற்கு மாற ஒரு கலர்ல பச்சையில போட்டிருந்தாருன்னு சொன்னா அவருக்கு இதுதானே பாத்தீங்க. இந்த மாதிரி பச்சையில ஒரு ட்ரெஸ் போடுறது பயங்கரமான காரியமா இது? அரை மீட்டர் அதிகமா துணி எடுத்து சட்டை வச்சு போட்டுட்டா பெரிய காரியமா? இப்படி ஒரு தோற்றத்தை ஒருத்தனை பார்த்த உடனே ஆஹா நீங்க தான் சொல்லி காலில் விழுந்து என்ன செய்றீங்க? கும்பிடுறீங்க. என்னத்தை பார்த்துட்டீங்க அவர்கிட்ட? என்ன தெய்வீக அம்சத்தை பார்த்துட்டீங்க? கொண்டு வா, எந்த மகானே கொண்டு வா, இங்க உட்கார வைக்குவோம். ஒரு 2 லிட்டர் பிஸ்லரி பாட்டில கொடுத்து குடிக்க சொல்லுவோம். தண்ணிய, சாதா தண்ணிய குடிச்சிட்டு 4 மணி வரைக்கும் உட்கார்ந்து எந்திரிக்காம. ஒண்ணுக்கு போகணும்ல. குடிச்ச தண்ணிய சிறுநீர் கழிக்காம அவருக்கு இருக்க? என்ன மகான், என்ன சக்தி இருக்கு மகான்? குடிச்ச தண்ணீரை போய் மறுபடியும் சிறுநீர் கழிக்கலன்னா அவருக்கு உட்கார்ந்து இருக்க முடியாது, வேட்டியில கழிஞ்சிருவார். சாப்பிட்டு மலம் கழிக்காம இருப்பாரா?
என்னத்தை பார்த்துட்டீங்க? நோய்வாய்ப்படாம இருக்கிறாரா? முதுமை அடையாம இருக்கிறாரா? அவர் நம்மள ஒரு குத்து குத்து, நம்ம அவர் ஒரு குத்து குத்தி பாப்போமா? நமக்கு மட்டும் வலிக்க அவருக்கு வலிக்காத? என்னத்தை கட்டுட்டீங்கிற? ஒன்னையும் காணல. ஏமாத்திரம் அப்படின்னு தலப்பா கட்டிட்டு வர்றான், கழுத்துல ஒரு மாலையை போட்டுக்கிறான், பெருசா தாடி விட்டுக்கிறான், பெருசா ட்ரெஸ் போட்டுக்கிறான், வாங்க வாங்க வாங்க. இந்த மாதிரி ஏமாறாதீங்கன்னு சொல்றோம். ஏன் சொல்றோம் இதை? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி மனிதனை இறைவனாக்குகிற எல்லா சித்தாந்தங்களையும் முறியடித்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மகன் இப்ராஹிம் மரணித்து விடுகிறார். ஒரு ஆம்பளை பிள்ளை எல்லாம் கொடுத்தான், கொடுத்து எடுத்துக்கிட்டான். தவழுகிற பருவத்திலேயே அந்த இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். மரணித்த தினத்தில் சூரிய கிரகணம் ஏற்படுது. மரணித்த அன்னைக்கு பார்த்து என்ன செய்யுது? சூரியனுக்கு கிரகணம். சூரிய கிரகணம் ஏன் ஏற்படுது என்ற அந்த நாலேஜ் அந்த காலத்துல இல்ல. அந்த காலத்து மக்களுக்கு சூரிய கிரகணம் ஏன் ஏற்படுதுன்னு விளங்காது. அவங்க என்ன நினைச்சுக்கிடுவாங்கன்னு கேட்டா, சூரிய கிரகணம் ஏற்பட்டால் உலகத்துல ஏதோ ஒரு முக்கியமான ஆள் போயிட்டாருன்னு அர்த்தம் அப்படி நினைச்சுக்கிடுவாங்க. தங்கள் ஊர்ல யாராவது போனார்னா அவர் பக்கம் சேர்த்துக்கிடுவாங்க. தங்கள் பகுதியில் யார் மூத்தா போலன்னு சொன்னா எங்கேயும் மூத்தா இருப்பாரு. சூரிய கிரகணம் வந்தோன்னு நினைச்சிருவாங்க, ஏதோ உலகத்துல ஏதோ ஒரு மூலையில ஒரு முக்கியமான ஒரு ஆள் விஐபி அவுட்டு, அதுக்குதான் சூரிய கிரகணம் ஏற்படுது என்பது அந்த காலத்து மக்கள் நம்பிக்கை. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகன் இறந்த உடனே அந்த வழமைப்படி அவங்க பேசுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகன் மரணித்த காரணத்தினாலதான் இப்ப இந்த சூரியனுக்கு கிரகணம் பிடிச்சிருக்குது. ரசூலுல்லாஹ்வுடைய மகன் மூத்தா போனதுக்கு வானமே துக்கம் அனுஷ்டிக்குது பாருங்க, கருப்பா போச்சு, வெளிச்சத்தை காணா சூரியன்ல என்று மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆமா நம்மனாலதான், நம்ம பிள்ளைக்காகத்தான் அப்படி நடக்க சொன்னாங்களா? இதை கேட்டு சந்தோஷப்பட்டாங்களா? அல்ல கண்டு காணாம போயிட்டு இருந்தாங்களா? அங்கோட புகழுக்கு நம்ம கண்டுக்கிறாம போவோம் அப்படின்னு இருந்தார்களா? மகன் இறந்த சோகத்தையும் கடந்து கோபத்தோடு வருகிறார்கள். இப்படி சொல்லாதீர்கள். எந்த மனிதனுடைய பிறப்பிற்காகவும் இறப்பிற்காகவும் இது போன்ற நிகழ்வுகள் ஏற்படுவதில்லை, இது அல்லாஹ் வகுத்த விதியிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றன என்று சொல்லி, இப்படி மனிதர்களால் தான் ஏதாவது நடக்குது என்ற ஒரு சிந்தனை வந்தா அதை முளையிலேயே கிள்ளி எறிகிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹாபாக்கள் எல்லாம் பல சந்தர்ப்பங்களிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து சொல்லுவாங்க, மாஷா அல்லாஹ் வஷீத்த, ஒரு காரியத்தை நடந்துருச்சுன்னு சொன்னா அல்லாஹ் நினைத்தபடியும் நீங்கள் நினைத்தபடியும் நடந்து விட்டுன்னு சொல்லுவாங்க. சஹாபாக்கள் ஆரம்ப காலத்துல ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னு வைங்களேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள்ட்ட வந்து சொல்லுவாங்க, அல்லாஹ் நினைத்தபடியும் நீங்கள் நினைத்தபடியும் எங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு, எங்களுக்கு நல்ல மகசூல் கிடைச்சிச்சு, எங்களுக்கு வசதி வந்துருச்சு, எங்க தோட்டத்துல வந்து மழை பெஞ்சிருச்சு என்று சொல்லுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்படி சொல்லாதீர்கள், மாஷா அல்லாஹ் என்று சொல்லுங்கள். அல்லாஹ் நினைத்தபடி நடந்தது என்றுதான் நீங்கள் சொல்ல வேண்டுமே தவிர பிறகு நீங்கள் நினைத்தீர்கள் யாருக்கு வேணாலும் சொல்லிக்க, அல்லாஹ்வை என்னை சேர்த்து அல்லாஹ் நினைத்தபடியும் நான் நினைச்சபடியும் நடந்தது என்று சொல்லாதே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிக்கிறார்கள். எதுக்கு இதெல்லாம் சொல்றோம்னு கேட்டா, மனிதர்கள் உயிரோடு இருந்தாலும் சரி இறந்து போனாலும் சரி மனித தன்மையை அப்பாற்பட்டவர்களாக மாறுவதில்லை, அவர்களுக்கு தெய்வீக அம்சம் வருவதில்லை. மனிதன் எல்லா நேரத்திலையும் மனிதன் தான். அதுக்கு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பல சஹாபாக்கள், சஅத் என்ற ஒரு சஹாபி, முஆத் இப்னு ஜபல் என்ற ஒரு சஹாபி, இவங்க எல்லாம் பல ஊர்களுக்கு சுற்றுப்பயணம் போறாங்க. அந்த ஊர்ல ஒரு காட்சியை பார்க்கிறாங்க. அந்த நாட்டு மக்கள் எல்லாம் அந்த தலைவர்கள் காலில் விழுந்து